அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிரார்த்தனையின் ஒழுங்குகள். நாம் பிரார்த்தனை செய்யும்போது ரொம்ப சத்தம் இல்லாமலும் பணிவுடனும் அடக்கத்தோட இறைவன் கண்டிப்பாக நம்முடைய துவாக்கு பதிலளிப்பான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட அல்லாஹ் இடத்துல துவா செய்யணும். அல்லாஹ் குரானில் சொல்கிறான், உங்கள் இறைவனை பணிவுடனும் ரகசியமாகவும் பிரார்த்தனை செய்யுங்க, பணிவோட துவா செய்யுங்க, ரகசியமாக துவா செய்யுங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். இன்னொரு வசனத்தில் சொல்கிறான், அச்சத்துடனும் நம்பிக்கையோடும் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யுங்க, அல்லாஹுடைய அருள் நன்மை செய்வோருக்கு பக்கத்திலேயே இருக்குது அப்படிங்கிறான். இன்னொன்று, நான் பிரார்த்தனை செய்தேன் அங்கீகரிக்கப்படவே இல்லைன்னு ஒரு மனிதர் அவசரப்படாத வரைக்கும் உங்களுடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும். அவசரப்படுறதுனா என்ன? நான் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செஞ்சேன் பிரார்த்தனை செஞ்சேன் ஆனால் அது ஏற்றுக்கொள்ளவே படலை அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்கள் சொல்கிறாங்களா இல்லையா? அதுதான் அவசரப்படாத வரைக்கும் உங்களுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும். உதாரணமாக இப்ராஹிம் நபி எடுத்துக்கோங்க. இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் எப்போ குழந்தை பாக்கியத்தை தந்தான்? ரொம்ப வயது முதிர்ந்த காலத்தில், வயசான காலத்தில் அல்லாஹ் கொடுத்தான். கொடுத்தானா இல்லையா? இப்போ எந்த அளவுக்கு அல் இப்ராஹிம் நபி துவா செஞ்சுருப்பாங்க, பிரார்த்தனை கேட்டிருப்பாங்க அல்லாஹ்விடத்துல. வயதான காலத்தில் தான் இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் குழந்தையை கொடுத்தான். அதே மாதிரி தான் ஜக்கரியா நபிக்கும் வயதான காலத்தில் தான், வயது முதிர்ந்த காலத்தில் தான் குழந்தை பாக்கியத்தை கொடுத்தான். இப்போ அவர்களுடைய பிரார்த்தனை எப்படி இருந்தது? அடுத்ததாக யூனுஸ் நபி எடுத்துக்கோங்க. மீன் வயிற்றுக்குள்ளே போன யூனுஸ் நபி இந்த மீனுடைய வயிற்றுலேருந்து அப்புறப்படுத்துறது யாரால முடியும்? அல்லாஹ்வை தவிர வேறு யாராலையும் முடியாது. அப்போ மீன் வயிற்றுக்குள்ளே இருந்தே யூனுஸ் நபி துவா செஞ்சாங்களா, இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல்லாலிமீன். அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்டு அவனை போற்றி புகழ்றாங்க. அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்டாங்க. அல்லாஹ் என்ன செஞ்சான்? மீன் வயிற்றுக்குள்ளேருந்தே அவர் துவா செஞ்சதுனால பிரார்த்தனை செஞ்சாங்க. அல்லாஹ் என்ன செஞ்சான்? மீன் வயிற்றுக்குள்ளேருந்து அப்புறப்படுத்தினான். அதே போன்று நாம் ஒரு துவா கேட்கும்போது, பிரார்த்தனை செய்யும்போது ஒரு மூன்று விஷயங்களை கடைபிடிக்கணும். ஒன்று, அவசரப்படக்கூடாது. ரெண்டாவது, பாவமான காரியத்தை கேட்கக்கூடாது. இன்னொன்று, உறவுகளை முறிக்கக்கூடிய காரியத்தை அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடாது. இந்த மூன்றை தவிர மற்ற கோரிக்கைகளை அல்லாஹ்விடத்துல வலியுறுத்தி நம்ம கேட்கணும். நாம் அல்லாஹ்விடத்துல கேட்கும்போது, இறைவா நீ விரும்புனா தா, நீ விரும்புனா வேணாம், நீ விரும்புனா அருள் புரிடா அல்லா, இல்லாட்டி வேணாண்டா அல்லா, அந்த மாதிரியெல்லாம் கேட்கக்கூடாது. நாம் அல்லாஹ்விடத்துல எந்த ஒரு கோரிக்கையை வைக்கும்போது வலியுறுத்தி கேட்கணும். யா அல்லாஹ் உன்னால் மட்டும்தாண்டா அல்லாஹ் முடியும் அப்படின்னு அவனிடத்துல வலியுறுத்தி கேட்க வேணும். நாம் கேட்கக்கூடிய கோரிக்கைகளை கேட்டுக்கிட்டே இருக்கணும். நாம் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகளை, துவாக்களை, நம்முடைய துவாக்களை அங்கீகரிக்கப்படுற வரைக்கும், அந்த துவா நிறைவேறுற வரைக்கும் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த துவாவை கொஞ்ச நாள் சென்று என்ன செஞ்சிருவோம், துவா கேட்டுக்கிட்டே இருப்போம். கொஞ்ச நாள் சென்றுச்சுன்னு சொன்னால் அந்த துவாவை நம்ம மறந்துடுவோம், அது அங்கீகரிக்கப்படலைன்னு. ஆனால் அந்த துவா நிறைவேறுற வரைக்கும் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம அனைவருடைய கோரிக்கைகளையும் ஹலாலான முறையில், நம்முடைய ஹலாலான கோரிக்கைகளை அல்லாஹ் அங்கீகரிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.